குதிரையை பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு குட்டி சேலுக்கு வந்துருக்குங்க. நிறைய பேர் குட்டி கேட்டிருந்தீங்க, ஒரு குட்டி இருந்தால் சொல்லுங்கள், குட்டி இருந்தால் சொல்லுங்கன்னு. அவங்களுக்கு ஏற்ற பதிவு தான் அது. ரெண்டு குட்டி சேலுக்கு வந்திருக்கு. ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜெட் பிளாக்ல நெத்தி வேலைங்க, காட்டிவாடி குட்டி. இதுக்கு டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா வெறும் ஐம்பத்தஞ்சு நாள் தான் ஆகுது. ஐம்பத்தஞ்சு நாள் குட்டி தான். ஒம்பது சுழி சுத்தம், தப்பு எதுவுமே கிடையாது, குறை இல்லாத குட்டி. சரிங்களா? எந்த தப்பும் இல்லாமல் எனக்கு ஒரு குட்டி வேணும் அப்படின்னீங்கன்னா அந்த குட்டி நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு கேட்குற ரேட் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு லட்ச ரூபா கேட்குறாங்க. அதுலேயே அனுசரித்து பண்ணிக்கலான்னு இருக்காங்க. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா நாட்டு குதிரைக்கும் காட்டிவாடிக்கான கிராஸுங்க. அம்மா வந்து நாட்டு குதிரை, அப்பா வந்து காட்டிவாடிங்க. அம்மா எப்படி நாற்பத்தேழு சைஸ் இருக்கும், அப்பா அறுபது சைஸுங்க. ரெண்டுக்குமே அந்த ஜெட் பிளாக்குக்குமே வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்பா வந்து அறுபது சைஸ், செஞ்சாப்புன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதுவும் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த குட்டி வந்து பிளாக் மாதிரி தான் இருக்கும். அதுவும் செஞ்சாப் கலர் தான் மாறுங்க, ஒயிட்டாக தான் மாறும். அதுக்கு எப்பவுமே வேல்யூ இருக்குது, பார்த்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. பெண் கு பெண் குட்டி தான் இதுவும். சரிங்களா? அதோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதுவும் ஒம்பது சுழி சுத்தம், தப்பு எதுவுமே கிடையாது. அது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாலு மாதம் ஆன குட்டி. சரிங்களா? அதுக்கு கேட்குற ரேட் வந்து பார்த்துட்டிங்கன்னா அறுபதாயிரரூவா கேட்குறாங்க. அதுலேயும் முன்ன பின்ன பண்ணிக்கலான்ட்டு இருக்காங்க. குறைஞ்சது ஒரு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு சைஸ் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம் அந்த குட்டிகிட்ட. சரிங்களா? எடை வீட்டில் போட்டு எடை செட்டில் போட்டு ஓட்டுறதுனாலும் ஓட்டிக்கலாம். குட்டினாலும் தெளிவாக வரும். இல்லை ரெண்டு குட்டி நீங்கள் ஒட்டுக்கா நீங்கள் சேர்த்து எடுத்தீங்கன்னா அது ஒரு ரேட்டு அவர் ஃபைனல் பண்ணி அது ஒரு ரேட்டு அனுசரிச்சு பண்ணி பண்ணி தந்துடுவாருங்க. சரிங்களா? இருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குதுங்க. மேலும் ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி என்ன ஏதுன்னு பேசிக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.